இப்போ நாம் இருக்கிறது வந்து வண்டலூர் ஜூவில் இருக்கோம். நேராக சென்னையிலேருந்து நம்ம வந்து செங்கல்பட்டு ரோட்டில் வந்து கூடுவாஞ்சேரியில் ஒரு சூப்பரான ஒரு தள்ளுவண்டி கடையில் வந்து நம்ம டிஃபன் சாப்பிட போகிறோம். நான் வந்து எப்போவுமே சென்னை வந்தேன்னா வந்து போகிறப்ப வந்து சென்னையிலேருந்து போகிறப்ப அந்த கூடுவாஞ்சேரியில் அந்த கதம்பம் ஃபுட் ஜோன் இருக்குது பாருங்கள் லெஃப்டில், அங்கே தான் வந்து ஒரு சின்ன தள்ளுவண்டி கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் நான் வந்து எப்போவுமே சாப்பிடுவேன். அங்கே தோசையும் வந்து ஒரு முட்டை கிரேவியும் கொடுப்பாங்க, சும்மா வேறு லெவலில் இருக்கும். நம்ம சட்னி சாம்பாரே தேவையில்லை, அந்த முட்டை கிரேவியே போதும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஓலாலான்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, அதுக்கு அப்படியே முன்னாடியே வந்து லெஃப்டில் இருக்கும். ரொம்ப சின்ன கடை தான், தள்ளுவண்டி கடை. ஆனால் வந்து இந்த ஃபுட்லாம் வந்து உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். சட்னியுமே சட்னி மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே பயங்கரமாக டெம்ட் ஆகும். சும்மா அப்படியே தோசைலாம் வந்து சும்மா பயங்கரமாக போடுவார் மாஸ்டர். இங்கே பாருங்கள், சும்மா சுட சுட கிடைக்கும். 5 ஸ்டார் ஹோட்டல் போனால் கூட நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ணும். இங்கெல்லாம் வந்து அப்படியே உடனுக்குடன் வந்து சூடாக சாப்பிடலாம், செம்மையாக இருக்கும். இப்போ இந்த நைட்டுக்கு பாருங்க, நான் வந்து 2 தோசை முட்டை கிரேவி ஆர்டர் பண்ண போகிறேன்.
அவிச்ச முட்டை ஒன்று தான் இருக்கு.
அதுதான் சாப்பிட போகிறேன். கல் தோசை சொல்லியிருக்கேன், ப்ளஸ் ஒரு ஆம்லேட்டு, அப்புறம் வந்து 2 முட்டை கிரேவி எப்போவுமே சாப்பிடுவேன். வந்து அது வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்றீங்கனாக்கா இலை இருக்கான்னு பாருங்கள். தயவு செஞ்சு அந்த பிளாஸ்டிக் பேப்பரில் தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. பசி வந்தால் பத்தும் மறந்துடும். இங்கே பாருங்கள், அந்த முட்டை கிரேவி எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சட்னி மாதிரி இருக்குது, வேறு லெவலு. அப்படியே இதை வந்து தொட்டுக்கிட்டு அந்த முட்டையை உடச்சி அந்த அவிச்ச முட்டை சாப்பிட்றது வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு வந்து நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன், அதனால் ஒரு ரிவ்யூ போடலான்ட்டு இதை வந்து ட்ரை பண்ணுறேன். அதுதான் வந்து வாழை இலை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பிளாஸ்டிக் கவர் தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. பசி வந்தால் பத்து மறந்துடும். நம்ம அதை வந்து அவசரப்பட்டு நம்ம வந்து பசியில் சாப்பிட்ருவோம். நான் வாழை இலை வச்சு கொடுக்குற ஹோட்டலில் தள்ளுவண்டி கடை எதுவாக இருந்தாலும் சரி அங்கே சாப்பிடுங்க, அதுதான் வந்து நல்லது. ஸோ அந்த டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தோசை அந்த அந்த முட்டை கிரேவி வேறு லெவலில் இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியல, ஒரே இருட்டாக இருக்குது, ஃபேஸுமே வந்து ஒன்றும் தெரியல, லைட் இல்லை. ஓகே, நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அவிச்ச முட்டை வந்து எனக்கு இந்த என்ன சொல்ற கலக்கி விட இந்த அவிச்ச முட்டை இந்த முட்டை கிரேவி வந்து ரொம்ப பிடிக்கும். தோசைக்கு வந்து வந்து ரொம்ப வேறு லெவலில் இருக்கும்.
நான் ஒரு அவிச்ச முட்டை கொடுங்க. ஆ.
பாருங்க, மறுபடியும் ஒரு அவிச்ச முட்டை சும்மா அப்படியே அந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து வண்டலூர் சைட்லேருந்து வந்தீங்கன்னா செங்கல்பட்டு போகிற வழியில் அப்படியே லெஃப்ட்லேயே கூடுவாஞ்சேரி, அப்படியே வந்து உங்களுக்கு லொக்கேஷனும் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். இங்கே வந்து இட்லி எல்லாமே நல்லாயிருக்கும். சாம்பார், சட்னி இங்கே எல்லாருமே நல்லாயிருக்கும். ஒரு சில ஹோட்டலில் வந்து அதான் ஏற்கனவே போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், அப்படியே தக்காளி சட்னிலாம் வந்து அப்படியே கசக்கும். அப்படியே ஏன்டா இப்படி வைக்க செய்கிறீங்க, உங்களெல்லாம் யாரா பர்மிஷன் கொடுத்து ஹோட்டல்ஸ் நடத்துறதுக்கு? ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேலண்ட் இருக்குல்ல. அந்த மாதிரி சமைக்கிறவங்க நல்ல ஃபுட்டு, நல்லா அந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னு அப்படின்னு வீட்டில் யாராவது சொல்லி அதுக்கப்புறம் ஏதாவது ஹோட்டல் திறங்க. தயவு செஞ்சு சும்மா ப்ராஃபிட்காக ஹோட்டல் திறக்காதீங்க. டேஸ்ட்டை விட வந்து ஓரளவுக்கு ஹெல்த்து ரொம்ப முக்கியம். அதுக்காக வந்து சுத்தமாக வந்து சட்னி வந்து வேப்ப இலையை அரைச்ச மாதிரி ஒரு டேஸ்ட்டு தக்காளி சட்னி. அதேமாதிரி தேங்காய் சட்னி வந்து அந்த வந்து என்ன சொல்கிறது, திரி திரியாக இருக்கும். நீங்களாம் எதுக்கு தான் ஹோட்டல் ஓப்பன் பண்ணுறீங்கன்னு தெரியல. வந்து நாளை பின்ன மறுபடியும் கஸ்டமர் வரணும் அந்த மாதிரி இருக்கும். இந்த ஹோட்டல்லாம் பாருங்கள், சும்மா அப்படி இருக்குது. தள்ளுவண்டி கடை தான். ரேட்டுமே வந்து 20 ரூபா வந்து அவிச்ச முட்டை, ஒரு கல் தோசை வந்து 15 ரூபா. சும்மா ஒரு 3 கல் தோசை ஒரு 2 அவிச்ச முட்டை சாப்பிட்டாலே போதும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கடை கடைன்னு முடிச்சாச்சு. சும்மா டேஸ்ட்டு சும்மா அப்படி இருக்குது, ஃபுல்லாக இருக்கும் அப்படி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுட்டு வேஸ்ட் பண்ணாமல் ஃபுல்லாக இலையே ஃபுல்லாக காலி பண்ணியாச்சு. ஓகே, கிளம்ப வேண்டியதான். மணியே இப்போ மணி 10 ஆயிடுச்சு. ஆனால் நல்ல பசி எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஹோட்டலில் வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.